சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான டிப்ஸு இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு வைக்கிறது நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி விளக்கேற்றுறதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம மூணாவதாக சொல்லக்கூடிய டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்டிப்பாக பூஜை அறையை ரொம்ப நல்லா நறுமணமாக வச்சுக்கும் போது நம்மளுக்கு அது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கும் நான் சில டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான வாசனை பொருட்களை வைக்கும்போது அதில் நம்மளுக்கு மகாலட்சுமி குடியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதையும் செஞ்சுக்கோங்க. அந்த வீடியோவையும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே உங்களுடைய பூஜை அறையில் திருநீர், குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக முன்னாடி எடுக்கிற மாதிரி மங்களகரமாக இதை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து மனசளவில் ரொம்ப நிம்மதி கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.